மக்களே மக்களே, you will not believe, you will not believe, you will not believe, it was Praveen, it was Praveen, literally it was Praveen. அம்மா சாமி, இதை விட அந்த சீசன்ல எனக்கு என்னடா வேணும்? இதை விட அந்த சீசன்ல எனக்கு என்ன வேணும்? உண்மையிலேயே பேசினையா, உண்மையிலேயே பேசினேன். அவர் வரேன்னு சொல்லியிருக்காரு. முடிஞ்சா நம்ம கூட லைவ்ல ஜாயின் பண்றேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவருக்கான லிங்க் நான் அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு முடிஞ்ச ஆட்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சா இப்ப வர்றேன்னு சொல்லியிருக்காரு. நான் இந்த லைவோட லிங்கை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் அவருக்கு. It was Praveen. ஐயோ ஐயோ, என்னால எனக்கு என்ன பேசுறேனே தெரியல அவர்கிட்ட. உண்மையிலேயே அவர்கிட்ட என்ன பேசுறேனே தெரியல. ஆட் ஆயிட்டாரா? Come on, come on, come on boy, come on boy. சபாஸ் சாமி, எப்படி இருக்கீங்க?
I'm okay.
ஏன், how is life?
Life is good, but இன்னைக்கு ஆதிரைய பார்த்த பிறகு கொஞ்சம் ரொம்ப சங்கடமா இருக்கு.
Don't worry, don't worry, don't worry. இப்பயும் என் மனசு சொல்லுது, you are coming inside, don't worry, you will have a call.
என்னதான் நடக்கும் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டில் நீதி மாதிரி.
நடக்கும் நடக்கும். நான் வந்து இன்னைக்கு லைவ்ல சொல்லிட்டு இருந்தேன், கெஸ் இப்ப இருக்க சிச்சுவேஷன்ல ஆதிரை உள்ள வந்துட்டாங்க. Okay, whatever it is.
அங்க பாரு மோகன் பாரு, மோகன் பாரு மாமா.
யோ மாமா, மாப்ள, நம்ம எல்லாம் வேற எங்கேயோ போயிட்டோம் மாப்ள. எங்க பாரு மாப்ள, ப்ளீஸ் கம் பேக் ப்ரோ. பாருங்க, சுதா கேட்டிருக்காங்க, please come back bro. Praveen bro waiting reentry. Vignesh அவர்கள்.
தீபக், யோ பிக் பாஸ் குள்ள பிரவீன் வேணும்யா. தரணி அண்ணா Praveen miss you. Shanmugam miss you bro. Reentry கொடுங்க ப்ரோ. சுதா ஹாய் பிரவீன் அண்ணா, how are you?
I am fine, thank you. How are you? நல்லா வேலை நீங்க உள்ள போகாது உள்ள யாரும் வர்த்து.
யாரும் வர்த் இல்ல. ஏ வர்த் இருக்கவருக்கு டைட்டில் கிடைக்கட்டும்யா.
பிரவீன் சார் சாரி தலைவா, மன்னிச்சுக்கோங்க.
ஏயா
It's okay மோகன், ரிலாக்ஸ் மோகன். நான் தான் வாட்டர்மெலன் ஸ்டார்னு நீ தான் முதல்ல சொன்ன.
சாரி மச்சான், ரியலி சாரி. நான் ஏன்னா நான் அப்படி உங்களை வந்து இது பண்றதுக்காக சொல்லல. நம்மளை யாரு கூப்பிட போறா, நமக்கெல்லாம் யாரு இது பண்ண போறா, கலாய்க்கிறாங்கன்னு நினைச்சிட்டு தான் நான் அப்படி இருந்தேன்.
அப்படிதான் நானும் நினைச்சேன். லைஃப்ல எனக்கு பிக் பாஸே கிடைச்சிச்சு.
அப்படியா? யோ நீங்க சொல்ற வார்த்தையெல்லாம் நமக்கு வந்து you are giving me hope. இந்த உள்ள சொல்றாங்களே அது மாதிரிதான்.
Hope is everything. ஒரே ஒரு விஷயம், சினிமால நான் நம்பின ஒரு விஷயம், ஒருவேளை நான் ஒரு சீரியல் ஆர்டிஸ்டாவோ இல்ல வந்து ஒரு மேடை கலைஞனாவோ நான் தோத்தாலுமே, நான் நம்புற என்னோட சினிமா, நான் உண்மையா இருந்த என்னோட சினிமா, நான் எப்பவுமே வந்து ரொம்ப நேசிச்ச என் மனைவி, என் அப்பா அம்மா, என் குடும்பம், என்னோட ஒரு பர்சனலான ஒரு நான் கம்ஃபர்ட்டா ரொம்ப ஹாப்பியா ஒரு மனுஷனுக்கு என்ன கொடுத்தாலும் அவன் ரொம்ப அப்படியே உச்சக்கட்ட சந்தோஷமா இருப்பான் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நான் நேசிச்ச ஒரு விஷயம் என் வாழ்க்கையில அப்படின்னா அது என் சினிமா தான். அந்த சினிமா தான் எனக்கு வந்து இதை கொடுத்துச்சு. எப்பவுமே அது எல்லாத்தையும் காப்பாத்தும்னு சொல்லுவாங்க. அது வந்து எப்பவுமே தவறா கிடையாது. யாருனாலுமே சினிமால உண்மையா உழைச்சாங்கன்னா, உண்மையா ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும்ன்றதுக்கு இது ஒரு உதாரணம், அவ்வளவுதான். நம்ம தோத்துட்டோம், நம்ம கஷ்டத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லைட்டா கொஞ்சம் அப்படியே பேக் வாங்கினோம்னா அது நம்மளை கைவிட்டுரும்.
ஓகே, கரெக்ட்.
தமிழ்ல ஏதோ எழுதியிருக்காங்க, அதை படிங்க.
பெரிய நீங்க திரும்ப உள்ளே வருவீங்களா?
லதா
நீங்க போன போது ரொம்ப அழுதுட்டேன். லதா அவர்கள். You see the kind of love you have.
Latha ma'am sorry.
நீங்க வந்து இது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. ஆதிரை ஓ my God, ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு தெரியல.
எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இங்க நம்மள ஹேட் பண்றவங்க யாரும் இல்ல.
ஹேட் பண்றாங்களா?
இல்ல, நம்மள ஹேட் பண்றவங்க யாரும் இல்ல. இருக்காங்க, இருக்காங்க.
சி ஹேட்டர்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ் கண்டிப்பா இருக்கும்.
எல்லாம் நம்ம வியானா ஃபேன்ஸ், நம்ம Watermelon fans.
C haters and supporters அது எல்லாத்துக்கும் கண்டிப்பா இருக்கும். But end of the day வந்து அந்த கேமுக்காக ஒருத்தர் உள்ள என்ன பண்ணன்றதை நான் பாக்குறேன் பர்சனலா. Okay, most talented person.
இங்க என் ஃப்ரெண்ட்ஸ் இல்லையா, என் ஃப்ரெண்ட்ஸ் பெங்களூர் ஃப்ரெண்ட்ஸ், எங்க வீட்ல எல்லாருமே என்ன கேட்டாங்கன்னா, எப்படி கோவப்படாம இருந்த, எப்படி இங்க என்கிட்ட அடி வாங்கினவங்க எல்லாம் கேக்குறானுங்க. எங்க ஏரியால என்கிட்ட வந்து சின்ன வயசுல என்கிட்ட என்னால வந்து அவனுங்க பண்ற ஒரு தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நான் ரொம்ப கோவப்பட்டு, நான் ஸ்போர்ட்ஸ்ல இருந்தேன், ஆர்மில இருந்தேன் நானு.
ஓகே.
அதாவது இந்தியன் ஹாக்கி பிளேயர் நம்ம தன்ராஜ் பிள்ளை சார் கூட நான் வந்து டெல்லியில வந்து ஒரு கேம்ப் அட்டன் பண்ணியிருக்கேன். நான் வந்து எனக்கு போலீஸ் கிடைச்சிச்சு, ஆர்மி கிடைச்சிச்சு, நான் வந்து ஏர்ஃபோர்ஸ்க்கு சைன் பண்ணியிருந்தேன். என் லைஃப்ல எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் விட்டு நான் சினிமா பைத்தியத்துக்காக நான் வந்து இவ்வளவு தூரம் வந்தேன். எனக்கு இவங்க கேட்ட ஒரே விஷயம், ஏன்டா ரோட்ல ஒரு கவர்மெண்ட் பஸ் டிரைவர் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட தாண்டி நிறுத்தினாலே அவன்கிட்ட போயிட்டு வார்த்தை விடுவ, கேக்குவ, டிராபிக் போலீஸை விட மாட்டேன், போலீஸை விட மாட்டேன், யாரையும் விட மாட்டேன்.
ம். ம்.
எப்பட்றா நீ இவங்களெல்லாம் விட்டு சும்மா இருந்தா? I told them one thing, இங்க பாரு, லைஃப்ல எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கணும்.
ம்.
காரணம் இல்லாம ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அது லைஃபே கிடையாது.
ம். ம்.
இவங்க காரணம் இல்லாம பண்ற விஷயத்துக்கு how am I responsible பா? I'm just asking.
Okay. See, இப்ப நீங்க இல்ல கரெக்ட்.
நான் காரணத்தை நம்பி வாழ்றவன்.
இப்ப நீங்க வந்தனால சில விஷயங்கள் எனக்கு கேட்கணும்னு இருக்கு. பட் நான் ஏதாவது கேட்டு உங்களுக்கு உள்ள வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நோ. அதனால வந்து I am not talking about anything.
no problem, போலாம் போலாம், டக்குன்னு போலாம், நோ ப்ராப்ளம், டக்குன்னு கேளு.
அப்படியா? சரி, உள்ள வந்து who you think is அந்த மீட்டர் வச்சுக்கலாம் 100ல இருந்து கீழே fake, fully fake.
Sabari.
Sabari கீழே, அதாவது அந்த ஃபேக்ன்றதை தாண்டி வந்து ஜென்யூனா இருக்காங்க அப்படின்றது 100 மீட்டர்ல.
தெரியும். Okay, Gana Vinoth.
Gana Vinoth, okay done.
Okay தான்.
உள்ள போனா இப்ப எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சு நான் உள்ள போனேன்னா மொத என்னுடைய ஸ்ட்ராட்டஜி நான் வந்து அடிக்கணும்னு நினைச்ச இவங்கள தான் அடிப்பேன் அப்படின்னா.
பார்வதி, வியானா, சபரி, விக்ரம், எஃப்ஜே எல்லாம் நான் அப்படியே அடிச்சாச்சு, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஒருத்தர் இல்ல இப்ப ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, பார்வதி வாயை மூட்டு உட்காருன்னு சொன்னேன் மாஸ் ப்ரோ அப்படின்னு போட்டிருந்தாரு. ஏன்னா வந்து
பார்வதிக்கு அந்த டைலாக் இல்ல, இப்போ ஒரு டைலாக் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
அப்படியா? ஓ, அப்ப வெல் ப்ரிப்பேர்டா இருக்கீங்க.
இங்க இல்ல,
எனக்கு உள்ள மட்டும் இப்ப மட்டும் அந்த இதை மட்டும் கொடுங்கடா அப்படின்ற மாதிரி வெல் ப்ரிப்பேர்டா இருக்கீங்க.
எப்படியும் நான் ஒரு வாரம் உள்ள போவேன். நம்ம எல்லாரும் உள்ள போவோம்.
ஓ, அதுல எஸ் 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 அதுல இருக்குல்ல.
எல்லாம்
எனி which ways எண்ட்ல எப்படியும் போவீங்க. பட் அதுக்கு முன்னாடி போகணுன்றது எல்லாருடைய விருப்பமா இருக்கு. பாப்போம் நடக்குதா இல்லையா அப்படின்றது. இன்னொரு முக்கியமான விஷயம்.
லைஃப்ல கடைசி வரைக்கும் போனவன் வந்து தோத்துருக்கான், நடுவுல வந்து வெளியே வந்துடும் எப்பவுமே ஜெயிச்சிருக்கான். நான் இதை வந்து ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா பாக்குறேன். எனக்கு வந்து 33 வயசாச்சு. நான் ஒரு ஜீசஸ் ஃபேன், நான் ஒரு ஜீசஸ் பக்தன்.
ம். ம்.
அவர் 33 வயசுல இறந்தாரு. அவருக்கு எவ்வளவு பவர் இருந்துச்சு, அவர் அந்த பவர் காப்பாத்தல. அவர் வந்து அவரோட அப்பாவுக்கு உண்மையா இருந்தாரு.
ம்.
எனக்கு அந்த இடத்துல என் அப்பாவை நான் பிக் பாஸை பார்த்தேன். நான் வந்து ரியாலிட்டியில வாழ்றவன்.
ம்.
எனக்கு வந்து யாரையும் துன்புறுத்துறதுக்காக பேச தெரியாது, யாரையும் மகிழ்விக்கிறதுக்காகவும் எனக்கு பேச தெரியாது.
ம்.
எனக்கு வந்து என் முன்னாடி என்ன சாப்பாடோ நான் அதை சாப்பிடுவேன்.
ம். ம்.
எனக்கு அந்த சாப்பாட்டுக்காக சீன் போட தெரியாது. இது சின்ன வயசுல இருந்து நான் டிவி பெட்டியை மட்டும்தான் பார்த்து வளர்ந்தேன்.
ம்.
எங்க அப்பா அம்மாவும் சரி, அவங்க சொல்ற எனக்கு ஒரே விஷயம் வந்து, நீ அவனுக்கு என்ன சொன்னாலுமே அவனுக்கு என்ன தோணுதோ அவன் அதான் பண்ணுவான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
This is so crazy, but I am not allowed to give interviews to anyone.
ம்.
நான் யார்ட்டையும் பேசக்கூடாது, நான் எங்கேயும் வரக்கூடாது. பட் அதெல்லாம் தாண்டி என்ன நேசிக்கிறவங்கள்ட்ட, என் மக்கள்கிட்ட, என் ஜனங்கள்கிட்ட நான் வர்றதை விட எனக்கு வந்து பெரிய நட்பே கிடையாதுன்ற. நாளைக்கு இப்போ இங்க வந்து 221 பேர் இருக்காங்க. These people are like very close to me. It does not matter.
Correct.
It's just a game ஷோடா. I am an artist.
But I tell you இது
Bro, நம்ம comment பார்க்கல, ரொம்ப நேரமா கமெண்ட் பார்க்கல. மச்சான், நானே தான் பேசிக்கிட்டு இருக்கோம். நம்ம கம்மி என்ன மாமான்னு கூப்பிடுறாங்க நம்ம இன்ஸ்டால பேசும்போது.
correct.
But let's focus on comment also.
Okay.
பேசலாம் இவங்கள்ட்ட.
Yeah, கான்ஃபிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம் மோகன் சொல்லியிருக்காரு. வைல்ட் கார்டு என்ட்ரி ப்ளீஸ் வாங்க அப்படின்னு சந்தான கிருஷ்ணன் சொல்றாரு.
மோகன், மோகன், இப்போ நீ தடவாத, தயவு செய்து தடவாத.
மாப்பிள்ள வெளியே ஓடி இருந்தாரு, மோகன் உன்னை வெளியே ஓடி இருந்தாரு. Wild card entry again please.
Marimuthu VTV என்ன போட்டிருக்காரு?
யாரு? மாரிமுத்தா?
மாரிமுத்து ஒரு வேர்டு போட்டிருக்கு.
திவாகரா.
அதை இக்னோர் பண்ணுங்க, கீழே படிங்க.
நீங்கள் உண்மையில் இந்த விளையாட்டை மதித்து விளையாடினீர்கள் என்பது போதும். ரொம்ப அழகா தெரிந்து மென்மேலும் சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன் லதா மேடம்.
நன்றி லதா தாய், நன்றி அக்கா. Dear guys, please share this live link for everyone. Praveen ப்ரோக்காக, he is good soul. Thank you Deepa.
இல்ல, ஆக்சுவலி நீங்க வந்தது யாருக்கு தெரியாது ப்ரோ.
சத்தியமா நீங்க நல்லா இருப்பீங்க.
எல்லாம் லைவ் முடிச்சு தூங்கி இருப்பாங்க, அதனாலதான் ஆள் இல்ல. நீங்க இது வந்து யாருக்குமே தெரியாது.
தீபா, தீபக் கேக்குறார், how is your Aishwarya? ஏன் ஐஸ்வர்யா ரொம்ப நல்லா இருக்காங்க.
நான் அதை பத்தி கேட்க மறந்துட்டேன், சாரி.
She is good. இந்த ஒரு மாசம் வந்து நிறைய விஷயம் நடந்துச்சு. ஒரு அதாவது என்னன்னா, கொஞ்சம் வசதி இருந்து, கொஞ்சம் அந்த பிஆர்ஓ இருந்து, இந்த சென்னை இந்த சினிமா விஷயம் புரிஞ்சிருந்து, அந்த மாதிரி இருந்திருந்தா ஒரு வேளை நம்ம நினைச்சிருக்கலாமா அப்படின்னு தோணுன ஒரு மொமெண்ட் தான் அது. ஏன்னா வந்து சீரியலுக்காகவும் தினசரி வாழ்க்கைக்காகவும் நம்ம இந்த மாசம் இந்த பில்லை கட்டணும் அப்படின்றதுக்காக போராடின ஒரு நடிகனா இருந்ததுனால இவ்வளவு பெரிய வாய்ப்பை நம்மளால தக்க வச்சுக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அது ரொம்ப எனக்கு மனசை உடைச்சிருச்சு. நம்ம கிட்ட ஒரு வேளை பிஆர்ஓக்கு நம்ம
Can I address you? உங்களுக்கு மரியாதை கொடுக்காம இல்ல, can I address you மச்சான்? Because அது வாயில வருது, அதனால சொல்றேன்.
Go for it.
ஏன்னா சி, இது முடிஞ்சு if you have the title in hand, அதுல இருந்து அடுத்த கட்டம் என்ன? உங்களோட பிளான் என்ன?
ஃபர்ஸ்ட் கடன் அடைச்சிருப்பேன்.
நெக்ஸ்ட்.
என் மனைவிக்கு நாங்க இழந்த அவங்களோட முதல் தாலிய பிரம்மாண்டமா பண்ணியிருப்பேன். எனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணியிருப்பேன். எனக்கு திருமணம் வந்து நடந்தது வந்து ரொம்ப மறைமுகமா ஏதோ ஒரு கோயில்ல, ஏதோ ஒரு ஊர்ல எங்கேயோ ஒரு இடத்துல நடந்து இது வரைக்கும் யாருக்கும் கொடுக்கல. நான் வந்து எல்லார்கிட்டயும் வாங்கின்றதை விட எல்லாரும் எனக்கு கொடுத்ததை நான் சாப்பிட்டேன். இது வரைக்கும் என் கையால யாருக்கும் நான் கொடுக்கல. அதை நான் கொடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். That is a thing எப்பவுமே மனசுல இருக்கும். ஒரு நல்ல திருமணம் ஒண்ணு பண்ணணும், அது ஒரு ஓப்பன் வெட்டிங்கா பண்ணணும் அப்படின்றது எனக்கு ஒரு மிகச்சிறந்த ஆசை.
Very sweet of
That is one thing.
very sweet of you.
அதை தாண்டி நிறைய மியூசிக் வீடியோஸ், சினிமான்னு பாத்தீங்கன்னா ப்ரொஃபஷனலா பார்த்தா நிறைய மியூசிக் வீடியோஸ்.
கண்டிப்பா நடக்கும்.
Because நான் ஒரு நல்லன்றது நான் சொல்றதை விட எனக்கு ஒரு எழுத்தாளன்னா என்ன ரொம்ப பிடிக்கும். நான் வந்து எனக்கு I like writing and I like ஸ்க்ரீன் பிளே ரொம்ப பிடிக்கும். எனக்கு இவங்கெல்லாம் வந்து நிறைய உண்மைகளை இந்த இந்தியால வந்து, அது ஸ்பெஷலி தமிழனுக்கு நடந்த, தமிழர்களுக்கு நடந்த அநியாயங்களை வந்து பேச பயப்படுறாங்க. ஏன்னா வந்து அந்த நார்த் இந்தியா அந்த ஹெட் டெல்லியில இருந்து நமக்கு வர சப்போர்ட் நமக்கு வராதோ அப்படின்னு தான் ரொம்ப பயப்படுறாங்க. அதை பத்தி எனக்கு நிறைய உண்மைகளும் நிறைய சுவாரஸ்யமான ஒரு விஷயங்கள்லாம் எனக்கு தெரியும்.
ம்.
அதை வந்து சினிமால எப்படி காட்டலாம் அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
நம்ம மரபை நம்ம எப்பவுமே மறந்துருக்கோம்.
ம்.
நம்ம மரபை நம்ம கொண்டு போனோம். இதெல்லாம் நான் ஏன் இந்த இடத்துல வந்து நான் சொல்றேன் அப்படின்னா, because I tell you much, I'm a Bangalorean. பெங்களூர்ல எங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும். ஞாயிற்றுக்கிழமை ஆனா பிரியாணி. எங்களுக்கு வந்து காலையில இட்லி எல்லாம் கிடையாது. சண்டே காலையில இட்லி சிக்கன். எங்களுக்கு நைட்ல டிஃபன்.
ம்.
எங்களுக்கு காலையிலயும் ரைஸ், நைட்டும் ரைஸ். எங்களுக்கு ரைஸ் சாப்பிட்டு எப்பவுமே இந்த heavy meal, big dose life தான் நாங்க வாழ்ந்திருக்கோம்.
ம். ம்.
இந்த மாதிரி பெங்களூர்ல இருந்து இவ்வளோ பெரிய விஷயம் யாராச்சும் அச்சீவ் பண்ணியிருக்காங்கன்னா, அது வந்து இதுக்கு முன்னாடி ரஜினி சார் வந்து அவ்வளோ பெருசா இருக்காரு, அர்ஜுன் அண்ணா இருக்காரு, ரமேஷ் சார் இருக்காரு, இவங்கெல்லாம் இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த இடத்துல வர்றதுக்கு நான் சென்னைக்கு வந்து ஒரு பேக், ஒரே ஒரு பேக் ப்ரோ. நான் சென்னைக்கு வந்தது ஒன் பேக், ஒரே பேக் தான் சென்னைக்கு.
ம். ம். ம்.
அந்த பேக்ல 2 ஒரு 4 டிஷர்ட், சட்டை, ஒரு யோகா மேட், கொஞ்சம் ஃபிட்னஸ் பிடிக்கும் யோகா மேட். அந்த பேக்கை தலைமாட்டில் வச்சு அந்த யோகா மேட்ல தான் நான் படுத்துட்டு வந்தேன்.
ம்.
நான் கேப்டன் ஆன உடனே, இது எடிட்டிங்ல போயிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம்.
கேப்டன் ஆன உடனே நான் சொன்ன முதல் விஷயம், பெங்களூர்ல இருந்து ஒரு பேக் எடுத்துட்டு வந்த பையன் இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் கேப்டன் அப்படின்னு சொன்னேன்.
ம். இல்ல இல்ல, இருந்துச்சு இருந்துச்சு. அது இந்த விஷயங்கள்ல இருந்தது. இப்போ நான் என்ன கேட்க வந்தேன்னா, உங்களுக்கு இந்த டைட்டில் கிடைச்சிருச்சு, you are going inside, நீங்க ஃபுல்லா விளையாண்டுட்டீங்க, உங்களுக்கு இந்த டைட்டில் கிடைச்சிருச்சு அப்படின்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் தாண்டினதுக்கு அப்புறம் பிரவீன் ராஜுக்கு பர்சனலா பிரவீன் ராஜ் என்ன பண்ணிக்கணும்?
ஒரு நடிகனா பிடிக்கும்.
நடிகனா பிடிக்கும். அந்த நடிகன் ஆகிறதுக்கான அந்த அந்த ஒரு விஷயத்த வந்து பிக் பாஸ் வீடு ஆல்ரெடி உங்களுக்கு கொடுத்துருச்சு நான் நம்புறேன், அஸ் அ வியூவரா. ஓகே, ஸோ இப்போ ஒரு ப்ரொடியூசராவோ இல்ல அந்த அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்க ஒரு ஆளா சொல்றேன். எஸ், பிரவீன் ராஜ் அப்படின்ற ஒரு ஆள் வந்து ஒரு ஸ்கிரிப்ட்ல இது பண்றதுக்கு கேப்பபிளான்றதை ஆல்ரெடி நீங்க ப்ரூவ் பண்ணிட்டீங்க ஒண்ணு. Because you are from the industry already, உங்களோட விஷயங்கள் நிறைய வந்து சின்ன திரையில பார்த்திருக்கோம். எஸ், ஒரு விஷயத்தை வந்து பண்ண முடியும். ரெண்டாவது, மக்களோட கனெக்ட் ஆகக்கூடிய அந்த ஒரு பொட்டன்ஷியல் இருக்கா அப்படின்றத திருப்பி பிரவீன் ராஜ் உள்ள ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காரு நான் சொல்றது. So you have already won அப்படின்னு நான் சொல்ல வரேன். நான் இதை வந்து உங்களோட இதுக்காக சொல்லல, because என்ன சொல்றது, உங்களை இந்த சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு, நீ போவீங்களா இல்லையான்னு தெரியாது, உங்களை இது பண்ணுக்காக சொல்லல. பட் I'm really எனக்கு தோன்ற விஷயத்த நான் சொல்றேன். You are able to connect to people. இவ்வளவு பேர் வந்து நீங்க நைட்ல இது பண்றாங்கன்னு சொல்லாதீங்க. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரியாது இது எவ்வளவு பெருசா மாறி இருக்கணும் இந்த live. I am damn sure. Okay, but இது மக்களுக்கு இப்பயும் தெரியாது, அதனாலதான் இவ்வளவு கம்மியா இருக்காங்க. The kind of love you are gonna get, I am sure, don't worry, no second thought.
Let's make it big. நாம இந்த லைவை நம்ம அப்பப்போ பண்ணுவோம்.
தெய்வமே, We will plan next live வந்து நம்ம போடலாம். என்ன மக்களே, என்ன சொல்றீங்க? இங்க உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் எல்லாமே இப்ப படிக்க முடியல. பட் டெஃபினட்டா அந்த கமெண்ட்ஸ்க்கு எல்லாமே இவர் ரிப்ளை பண்ணுவாரு.
இல்ல பரத் சொல்லியிருக்காரு, title winner with all qualities you have, bro.
கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நம்ம பேச போறோம்.
All are unfortunates. You will achieve bigger than this. Bro, feeling பண்ணாதீங்க. உங்களுக்கு பீப்புள் சப்போர்ட் நிறைய இருக்கு. யாரோ ஒருத்தன் போட்டிருக்கான் பாரு, ஜீன் 2081 பாருக்கு கப்பு போட்டிருக்கான். ஆனா பாசிபிள். நம் மனதில் இருக்கும் வன்மங்களை கொட்டும் பாருக்கு கப்பு கொடுக்கலாம். அந்த கப்புல என்ன இருக்குன்னு தெரியாது. கப்புனா என்ன தெரியுமா? அந்த கப்புல ஏதாவது இருக்கணும். நான் சொல்றது புரியுதா? ஒரு கப்பு கொடுக்குறாங்கன்னா அந்த கப்புல ஏதாவது இருக்கணும்.
புரியுது, புரியுது.
அந்த கப்புல வன்மம் மட்டுமே இருந்தா அது கப்பு இல்ல, அது தப்பு.
இல்ல, நான் எனக்கு அந்த கேள்வி முதல்ல இருந்தே இருக்கு. எப்படி சப்போர்ட் வருது, என்ன பெர்ஸ்பெக்டிவ்ல சப்போர்ட் பண்றாங்க, எனக்கு அது மட்டும் புரியவே இல்லை பாருக்கு.
படி நீங்க இதுக்கு முன்னாடி பாருவோட ஜேர்னியை பாருங்க. Very simple. பாருவோட நண்பர்களை பாருங்க. இது வரைக்கும் பாரு யார் கூட எல்லாம் ஜெல்லா இருக்காங்க, மிங்கலா இருக்காங்க, எந்த ஒரு நெட்வொர்க்ல இருந்து பாரு வராங்கன்னு பாருங்க. இதை வந்து இவ்வளோ ஆகச்சிறந்த ஒரு நெட்வொர்க்கான விஜய் டிவி எப்படி அணுகுறாங்கன்றத பாருங்க.
ஓகே.
அப்படின்னு ஒரு நபரை வந்து அவங்க கிட்ட இருக்கிற ஒரு விஷயத்த வந்து ஒரு இது திறமை அப்படின்னு கருதி வந்து உள்ள கூட்டு வராங்கல்ல, அதுதான் நான் விஜய் டிவியா பார்ப்பேன். ஏன்னா விஜய் டிவியை விட ஒரு ஃபைண்டிங் டேலண்ட் யாருமே கிடையாது. அதாவது
பல இடங்கள்ல நம்ம ட்ரை இது பண்ணியிருக்கோம். But at the same point of time
this is இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு உண்மை, தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. இன்னைக்கு வந்து நிறைய சேனல்ஸ் இருக்காங்க. யாரை பத்தி நான் பேச விரும்பல. பட் விஜய் டிவி வந்து புதுமைகள் படைப்பது. நான் வீட்டுல நான் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கு, 8th 9th 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கும் அந்த விஜய் டாக்கீஸ் அது வரும். அதுக்கப்புறம் வந்து விஜய் டிவில அந்த ஒரு மியூசிக் வந்துட்ட பிறகு ஒரு 10 மணிக்கு மேல எல்லா ஷோ முடிஞ்ச பிறகு ஒரு 1.5 மினிட் 2 மினிட் ரீல் ரேண்டமா ஏதோ ஒன்று போடுவான். அதுல நான் வரணும்னு அந்த டிவியை வந்து ஒரு 1.5 மீட்டர் 2 மீட்டர் தூரத்துல டிவியை உட்காந்து நான் பார்த்துன்னு பார்ப்பேன். நான் மேனிஃபெஸ்ட் பண்ணேன், நான் யோசிச்சேன், உண்மையை யோசிச்சேன். நான் அங்க இருந்தேன். நான் உள்ள இருந்திருந்தா என்னோட நிலையை தக்க வைக்கிறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். பட் எனக்கு தெரியல, அங்க தெரியல.
ஓகே. சோ எனக்கு I want to ask you question.
வெளியே வந்து பார்க்கும்போது நான் பண்ணது நியாயமா இருக்கு.
எங்களுக்கு பல நேரங்கள்ல இந்த பிக் பாஸ் உள்ள பாக்குறதுக்கு இதுக்கு முன்னாடி சீசன்ல இருந்த பல ஸ்கிரிப்ட் உள்ள போற மாதிரி தோணுது. உங்களுக்கு தோணுது அப்படி?
ஓகே, இப்போ நான் வந்து ஒரு அமேசிங்கான விஷயம் சொல்றேன். அதை சொல்லிட்டு நான் கிளம்புறேன்.
Yeah.
And let us not bring this live anywhere else. You can talk about it, but you're not going to bring this record anywhere. இது இந்த ரெக்கார்ட் எங்கன்னா வந்துச்சுன்னா நான் உன்னதான் தனிப்பட்ட முறையில கேட்பேன்.
This is live யார், அப்படி எப்படி ரெக்கார்ட்ல வராம இருக்கும்?
I mean, it's okay, but anywhere it's coming. But I'll tell you one thing that I have not told anywhere. Bigg Boss உள்ள போறதுக்கு முன்னாடியும் நான் இது வரைக்கும் மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் கூட பிக் பாஸ் பார்த்ததில்ல. வெளியே வந்த பிறகும் நான் இது வரைக்கும் பிக் பாஸ் 10 மினிட்ஸ் பார்க்கல. ஏன்னா நான் சினிமா அப்படிங்கும்போது 24 கிராஃப்ட்ஸ் நம்புறவன்.
ஒரு எழுத்தாளர், ஒரு இயக்குனர், ஒரு ப்ரொடியூசர், ஒரு சாப்பாடு போடுறவங்க, ஒரு ஆர்ட் டிபார்ட்மெண்ட், ஒரு காஸ்டியூம் டிபார்ட்மெண்ட், ஒரு லைட் டிபார்ட்மெண்ட், ஒரு கிளீன் பண்ற பையன், ஒரு சப்போர்ட்டிங் பையன், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர், டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி சொல்லிட்டு 24 கிராஃப்டை நம்பி மட்டுமே நான் சினிமாவை நம்பி வந்த ஒரு பையன்.
ஓகே.
எனக்கு அந்த கிராஃப்ட் இந்த இடத்துல வந்து பர்ஃபெக்டா இருந்துச்சு. எனக்கு கொடுத்த கேரக்டர் மட்டும் தான் நான் பண்ணேன். நான் ஏன் பார்க்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் ரொம்ப சென்சிட்டிவ். எனக்கு இந்த கத்துறது, கூச்சல் போடுறதுன்றது எனக்கு ஏன் பிடிக்காது அப்படின்னா, எனக்கு அது I become very crazy on it. எனக்கு திடீர்னு கோவம் வரும். எனக்கு திடீர்னு ரொம்ப பவுன்ஸ் ஆயிடுவேன். என்னோட மனநிலையை நான் காப்பாத்துற ஒரே விஷயத்தினால நான் ஷோவை பார்க்கல இது வரைக்கும். பட் எனக்கு பிக் பாஸ் சொல்லியிருக்காரு இதுக்குன்னு சொல்லிட்டு I have certain friends including my wife, my அத்தை, மை சித்தி, மை பெரியம்மா பசங்க, என் தம்பிங்க, எங்க அண்ணனுங்க, ரொம்ப பெரியவனுங்க, அதாவது எல்லா ஏஜ் கேட்டகரியில எனக்கு இருக்காங்க. இவங்க எல்லாம் மட்டுமே எனக்கு எவ்ரி சிங்கிள் டே எனக்கு I attend about 40 calls every single day. எனக்கு they call me and tell perspective of Bigg Boss.
Okay.
தலைவர் பேசுறது பிக் பாஸ் மட்டுமே. எப்பவுமே நான் தலைவர் தான் கூப்பிட்டேன்.
ம்.
பிக் பாஸ் பேசுறது மட்டுமே எனக்கு பெர்ஸ்பெக்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. Because உள்ள இருக்கிறவங்கலாம் எனக்கு தெரியும். ஸோ அவங்க மேக்ஸிமம் எவ்வளோ யோசிக்க முடியுன்றது எனக்கு தெரியும். I never care about it.
ம்.
இவங்களால இவ்வளவுதான் யோசிக்க முடியும். எனக்கு எப்படி இருந்துச்சுன்னா, there is nothing called scripted darling, you should be very clear about it. அந்த இடத்துல வந்து முதல் ஒரு மாசம் வந்து சாப்பாட்டுக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு, தூக்கத்துக்கு எவ்வளவு கஷ்டம் இருந்துச்சு, இதெல்லாம் நம்ம அனுபவிச்ச பிறகுதான் இப்ப எல்லாருக்குமே வந்து சாப்பாடு அப்படிங்கிறது ஒண்ணு கிடைக்குது.
ஓகே. Yes, yes, yes. ம்.
I feel proud that நான் அங்க இருக்கும்போது நடக்காத விஷயங்கள் நான் வெளியே வரும்போது நடக்குது அப்படின்னா, ஒரு உதாரணமா நான் என்ன நானே கருதுறேன். அண்ட் அல்டிமேட்டா இந்த ஷோவோட சக்சஸ் அப்படிங்கிறது பிரவீன் வரணும், இந்த உண்மை ஜெயிக்கணும் அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு நிறைய விஷயங்கள் உதாரணமா இருக்கணும். ஏன்னா வந்து யார் யாரை நேசிக்கிறாங்க, யார் யாரை சப்போர்ட் பண்றாங்க, யார் அதை ஃபாலோ பண்ணி வாழ்க்கையில கொண்டு போறாங்க முன்னாடி. அதாவது இப்போ எனக்கு வந்து பார்வை பிடிக்கும், எனக்கு வந்து விக்ரம பிடிக்கும், நான் இப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, அதுல இருந்து இவங்க ஃபாலோ பண்ணி முன்னாடி கொண்டு போற விஷயம் வாழ்க்கையில எப்படி அப்ளை பண்ண முடியும்?
ம்.
அதாவது நீ நல்லவனா இருந்தா உனக்கு இது நடக்கும், நீ கெட்டவனா இருந்தா உனக்கு இது நடக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் தாண்டி நடுவுல அந்த நல்லவனுக்கும் கெட்டவனுக்கும் இடையில இருக்கிற அந்த இடைவெளியை வந்து ஒரு ஒரு நபரும் எப்படி வெளிப்படுத்துறாங்க.
கரெக்ட்.
இதுல நம்ம எல்லாருமே பர்சனலா கனெக்ட் ஆகும். எனக்கு உள்ள இருக்கும்போது என்ன தோணும் அப்படின்னா, இப்ப ஃபேமிலியில வந்து 8 பேர் இருக்காங்க, 8 பேர் ஒரே வீட்டுல இருக்காங்கன்னா, அந்த 8 பேருக்கு யார் யாரை பிடிக்கும், அவங்க யார் யார் மாதிரி இந்த 100 நாள் பிஹேவ் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம். ம். ஓகே. ம்.
You tell, நான் பேசிட்டே இருப்பேன்.
இல்ல இப்போ இதுல எனக்கு இன்னொரு பெரிய ஒரு டவுட் என்ன அப்படின்னா, what was your என்ன சொல்ற ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன், வைஃபோட ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு நீங்க வெளியே வரும்போது? நீங்க வந்துட்டீங்க, எங்களுக்கும் பிலீவ் பண்ண முடியல.
நான் என்ன நினைச்சேன், தோத்துட்டியாடா, தோத்துட்டியாடா, ஏண்டா இவ்வளோ பெரிய வாய்ப்பு, சண்டை போடாம ஏதோ ஒரு விஷயம் பண்ணாம தோத்துட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசு உடைஞ்சு போய் அந்த ஏதோ ஒரு இடத்துல இருந்து நான் வீட்டுக்கு வர வரைக்கும் எனக்கு உடம்பு உதறிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் பசி, ஒரு பக்கம் ஏக்கம், ஒரு பக்கம் தோத்துட்டோன்ற ஒரு பெயின் இருக்கும்ல, இதெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டு வரேன். ஆனா my beloved N darling இல்லையா, என் டார்லிங் வந்து அப்படியே வண்டி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு அவரு கோஆர்டினேட்டர் கால் பண்ண உடனே அங்கேருந்து வந்து, அதான் சொன்னேன், எல்லா இன்டர்வியூலையும் சொன்னதுதான். ஒரு ஸ்கூல் குழந்தை வந்து ஸ்கூல்ல தப்பே பண்ணாம குழந்தை வந்து விழுந்துருச்சோ இல்ல அடி வாங்கிருச்சோ குழந்தைக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு உடனே அந்த குழந்தையோட the way of thinking life, அந்த குழந்தை எப்படி வாழ்க்கையை பாக்குது, என் பிள்ளை இவ்வளவுதான் யோசிக்கும், என் பிள்ளைக்கு இவ்வளவுதான் தெரியும், என் பிள்ளைக்கு இதுக்கு மேல தெரியாது, ஆனாலும் என் பிள்ளை இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற ஒரு தாயான என் மனைவியை பார்த்தேன். She came running, டேய் நீ பயப்படாத, நீ வாடா, நீ வா, நீ வா அப்படிங்கிற மாதிரி. I felt very
Very good, very good. Super, super.
okay darling, நான் ரொம்ப பேசிட்டேன்.
Call வருது. Okay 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 okay. So நம்ம வந்து கண்டிப்பா திருப்பி பேசலாம். Thank you, thank you so much. எல்லார் சார்பாகவும் thank you so much.
I love you. You take care. Thank you for doing this. And மக்களே, நான் இங்க இருக்கிற ஒரு ஒருத்தருக்கும் சொல்றேன், நீங்க எந்த ஊரா இருக்கட்டும் எங்கனா இருக்கட்டும், you can invite me for சாப்பாடு. நீங்க இருக்கிறவங்க யாருனாலுமே நான் இங்க சொல்றேன், நீங்க யாருனாலுமே பர்சனலா என்ன உங்க ஊர்ல இருக்கிற ஒரு திருவிழாக்கு, ஒரு கல்யாணத்துக்கு, ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு காது குத்து, எந்த விருந்தினா இருக்கட்டும், ஒரு கெடா வெட்டு இருந்துக்கட்டும், எனி திங் இருக்கட்டும், நீங்க என்ன சாப்பாட்டுக்கு கூப்பிடலாம். நான் ரொம்ப தைரியமா வருவேன். சாப்பாட்டுக்கு வர அந்த இடத்துல நம்ம ஓஜி ப்ரோ கூட இருக்கணும் அந்த இடத்துல. So I see you guys and I'm signing off. Thank you darling, thank you so much. God bless you.
Thank you, thank you so much bro. Thank you so much.
And always believe life வந்து இப்படி வரும். <laughs> Don't doubt it.
Sorry, sorry.
Thanks. Bye pa.
Thank you, thank you, thank you.
Love you guys. Love you bro. Thank you brother. Love you guys.
Thank you so much. Thank you so much. மாப்பிள சாரி மாமா, உண்மையா நம்ப முடியல. இதை பத்தி யாரு வருவா நீங்களே சொல்லுங்க. யாரும் வரமாட்டாங்க. Unexpected live. Thank you so much bro. Thank you so much. என்னால வந்து எப்படி இது ரெஸ்பாண்ட் பண்றேன்னு வேற தெரியல. I am really sorry. உங்கள்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன் பிரவீன் ப்ரோ. நான் தனியா இன்ஸ்டாகிராம்ல கெஞ்சுவேன், அது வேற விஷயம். ஐயோ என்னன்னா திரு திருன்னு ஒழிச்சிட்டு இருக்கீங்க மாப்பிள. அண்ணா you are mass.
இல்லைங்க, ஒரு மனுஷன். சரி, okay, I don't want to spoil this. இது வந்து திருப்பி அவர் பேசியிருக்க விஷயங்கள்லாம் நீங்க யார் யாருக்கு ஷேர் பண்ணணும்னு தோணுதோ ஷேர் பண்ணுங்க. This was a blessing for me. ஏன் நான் அதை பிளெஸிங் சொல்றேன் அப்படின்னா, it was totally unexpected. அவர் சொன்ன ஒரு வார்த்தை, லைஃப் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஒரு சேஞ்சுக்காக தான் நம்ம எல்லாருமே இருக்கோம் லைஃப்ல. ஸோ எல்லாருடைய லைஃபும் சேஞ்ச் ஆகட்டும். பிரவீன் ப்ரோக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைக்கட்டும். அவர் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாரு, பட் என்னை பொறுத்தளவுக்கு அவர் மிஸ் பண்ணல. கண்டிப்பா அவருக்கு வந்து ஒரு சான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். Let's see. நன்றி மக்களே, நன்றி. Thank you so much. Good night.